வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ வந்து எங்கே போகிறேன்னு பாருங்கள். நாங்கள் வலையை கொண்டு போய், நண்டு வலையை கொண்டு போய் கடலில் விட போகிறோம். இங்கேருந்து எவ்வளோ தூரம் போய் அந்த வலையை இழக்கிறோன்னு பாருங்கள். வாங்க போவோம் கடலுக்குள்ளே. ஏறுறதுக்கு
அப்படியே நம்மளும் ஏறிடுவோம். இன்ஜினை சுற்றுறோம் கயிறு வச்சு.
இப்போ பாருங்க, கடலுக்குள்ளே வலை விடுறதுக்காண்டி போகிறோம். இந்த இருக்கு பாருங்க போயா. அந்த போயாவை வந்து தொட்டாப்புல, போயா சைடு உள்ள தொட்டாப்புல கெட்டிடுவோம். ஏன்டா இன்னைக்கு கொண்டு போய் வலையை விட்டோம்னா நாளைக்கு மதியம், நாளைக்கு காலையில தான் போய் நாங்கள் மறுநாள் வலை பிடிப்போம். இப்போ வந்து வலையை இலக்கி விட்டுட்டு இதுக்கு அடையாளத்துக்கு வந்து இந்த போயா ஒரு கல், வட்டக்கல், அதை கெட்டி விட்டுருவோம் அடையாளத்துக்கு. இது தண்ணியில மிதந்துக்கிட்டே கிடக்கும். நாளைக்கு காலையில வந்து வலையை பிடிக்கும் போது இந்த போயாவை பார்த்து தாங்க வலை தொட்டாப்புல எடுக்க முடியும்.
எப்படி பாருங்க, கடலுக்குள்ள நம்ம போய்கிட்டு இருக்கோம். எவ்வளவு தூரம்னு சொல்லி மட்டும் பாருங்க. நம்ம அங்க இருந்து நம்ம வீட்டுல இருந்து வந்த தூரம் சரியான தூரமா இருக்கும் கொஞ்சம்.
பாருங்க, நண்டு வலை விடுறதுக்கு மதி வந்துருச்சு. அந்த மதியில தான் விட்டுக்கிட்டு இருக்காங்க.
அள்ளி வை அப்படியே பாதிய. இந்த பாரு மீன் பாயுது பாருங்க. எங்க முரளு இந்த சரியான முரல்.
இப்ப எல்லா வலையமும் கடல்ல விட்டாச்சுங்க. நாளைக்கு காலையிலே வந்து பிடிக்கணும்.
ஏன் வச்சுலா இழுத்தாச்சே.
இப்ப வலையெல்லாம் விட்டுட்டு நாங்க கரையை போய்கிட்டு இருக்கிறோம். கரையில போய் நம்ம போட்டை மடக்கி வச்சுட்டு வீட்டுக்கு போயிருவோங்க. பாருங்க,
ஏ நாய்க்கு காப்பாத்துக்கா.
கரையை வந்துட்டோம். இப்ப எல்லாருமே இறங்கிட்டு போட்டை மட்டும் மடக்கி போட்டுட்டு வந்துருவாப்புல என் கொழுந்தேன். வலைய பாருங்க, இப்பதான் கரையை வந்து இறங்கணும். இப்ப வந்து கயித்துல வந்து மடக்கி போட்டுருவோம். ஏன்னா காத்து உரமா வந்துச்சுண்டா அந்த உரமா வர்ற காத்துக்கு வந்து இந்த கயிறு அந்துக்கிட்டு வந்துடக்கூடாது, கரையை வந்து ஒதுங்கிடக்கூடாது. அதனாலதான் கொஞ்சம் விலங்க வச்சு முறுக்கி போடுவாங்க. இதுக்கு பேர் அம்மார் கயிறுன்னு தான் சொல்லுவோம்.
நல்லா சளிகளை அடிச்சு சாத்திட்டு.
பாருங்க, வலை ஃபுல்லா வெறே சல்லிக்கல்லு, வெறே கூலமா அடிச்சுட்டு எங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான் வலையை தள்ளி எடுக்கிறதுக்கு. கஷ்டம்தான். ஒரு நாள் ஆகிருங்க இந்த வலையில தள்ளி எடுக்கவே. பாருங்க, ஆக்கு தான் பெரிய பெரிய ஆக்கா வருது. இந்த ஆக்கு கால்லயும் கையிலயே பட்டுட்டா வெட்டிருங்க பிளேடு மாதிரியே.
முடியல.
ஏன் எப்படி?
இப்ப பாருங்க, முத வலைய புடிச்சிட்டு வந்துட்டாங்க. ஒரு அஞ்சாறு நண்டு கிடக்கு, அதை நான் தட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரே சல்லிகல்லா தான் இருக்குது. மறுவலை பிடிக்கிறாங்க.
ஒரு கருவன்றால் வந்திருக்கு பாருங்க.
தட்டியாச்சு.
சுத்தமா போகும்போது போட்ட கூழ வந்துட்டான், அதை தனியாக இது பண்ணுன்ட்டான்.
இது கம்போச்சு அடிச்சோம்னா
அடுத்த வலை வாங்கி கொண்டு இருக்கிறோம்.
இப்ப ரெண்டாவது வலையும் வாங்கியாச்சு. நண்டு ஒன்று ரெண்டு தான் கிடக்கு, அதை தட்டணும். இப்ப மூணாவது வலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நாங்க முத வலையில உள்ள நண்டை தான் தட்டிக்கிட்டு இருக்கோம்.
இன்ஜின் ஆஃப் பண்ணி போட்டாச்சு.
நான் நண்டை தட்டுறதுக்காண்டி இப்ப கடுஞ்சாயா போட்டு குடிக்க போறோம்.
போட்டுங்கன்னு
இஞ்சி தேயிலையெல்லாம் போட்டே கொண்டு வந்துட்டேன் நான். இப்ப தண்ணியை ஊத்திக்கிருவோம்.
கொஞ்சம்
நான் மட்டுமோ
ஆமாம், சட்டியை பிடிச்சிக்கணும்.
என்ன அப்படி
காற்று
பானை வந்து
காப்பி நல்லா கொதிச்சுட்டு இப்ப இறக்கி வச்சு நம்ம குடிச்சிருவோங்க. நாங்க வலை புடிச்சிட்டு கிடக்கையிலேயே ஒரு ஓங்கி மீன் கண்டோங்க. அது வந்து இப்ப இன்ஜினு சவுண்டுக்கு கீழே ஓடிருச்சு. மேலே கிளம்புச்சுன்னா கண்டிப்பா உங்கள்கிட்ட காட்டுறோம்.
அங்கே தான் கிடக்குறான்.
தட்டி தாத்தாண்டு.
நான் காப்பி
கடுஞ்சாயா குடிக்க போகிறாங்க எல்லாரும். இந்தா இங்கே தான் கிடந்துச்சு. இந்த அதுக்கு நேரம் தான் கிடந்துச்சு.
இப்ப கடுஞ்சாயா போட்டு நாங்க போட்டுலயே இப்ப கடுஞ்சாயா குடிச்சுக்கிட்டே அப்படியே நண்டை தட்ட போறோங்க. தட்டிட்டு ஒரு சொட்டு வலையை அப்படியே இலக்கி விட போறோம்.
இந்த இந்த வருது, இந்த வருது வருது, நான் பார்த்துட்டேன். இந்த மைனி இதுக்கு நேரம் இந்த கிடக்கு.
இல்ல போங்க கொஞ்சம்.
அது போகிறது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க.
ஏ ஆமா,
அந்த இருக்கு பாருங்க, அந்த பாருங்க,
எம்மா எம்மா பெருசு.
அந்த போகுது பாருங்க. அப்படியே அந்த கிடக்கு பாருங்க. இதுக்கு நேரைய இந்த இதுக்கு நிறைய கிடக்குது.
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல போங்களேன்.
இந்த அந்த அந்த போது பாருங்க, அந்த பாருங்க, தெரியுதா? இதுதாங்க ஓங்கி பாருங்க எப்படி கிளம்பி போகிறாங்க. நீஞ்சி நீஞ்சி இன்ஜின் சவுண்டுக்கு வந்து கீழேயே போயிடும் ஆழத்துக்குள்ளேயே.
இப்போ பாருங்க, பக்கத்தில் நான் ஓங்கி வந்திருந்துச்சுன்னா பார்க்கயே அவ்வளோ அழகாக தெரிஞ்சிருக்கும். அந்த எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ பெரிய ஓங்கியை நான் பார்த்ததே இல்லை, இன்னைக்கு தான் பார்த்துருக்கேங்க. கடலில் அப்படியே கீழே கூடியே அமர்ந்து அப்படியே போயிருச்சு. நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், கிளம்பும் கிளம்புண்டு கிளம்புற மாதிரி தெரியலை, அப்படியே போயிடும். அப்படியே விலங்கையே நீஞ்சிக்கிட்டு கீழே கூடியே போயிடும்.
இப்போ பாருங்க, நண்டு எல்லாத்தையும் நம்ம இங்கனக்கிலே வச்சு கழிச்சு எடுத்துக்கிருவோம். தோக்கா நண்டு தனியாக, நல்ல நண்டு தனியான்னு சொல்லிட்டு எடுப்போம். தோக்கா இல்லாத நண்டு அதுதான் நல்ல நண்டுன்னு சொல்கிறோம். இது கம்பெனிக்கு போகிறது.
கூளம் சரியான கூளங்க, கரையை வந்தாச்சு. இந்த கூளத்தை எடுக்கவே ரொம்ப நேரம் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். மேலே கழுவிக்கலாம்.
வரியா?